அனைவருக்கும் வணக்கம். pgtrb ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்த நாள்லேருந்து நிறைய நண்பர்கள் கேட்குற கேள்வி, சார் நான் வந்து எலிஜிபிளுங்களா, நான் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரணங்களை அவங்க பட்டியலிடுறாங்க. யாரும் பயப்பட தேவையில்லைங்க. மிக மிக அவங்களோட நோக்கம் வந்து வெளியேற்றணும்னு கிடையாதுங்க. அவங்களோட முக்கிய நோக்கம் வந்து தவறான தேர்வர்கள் விண்ணப்பிக்க செய்யக்கூடாது. அதே மாதிரி அந்த எலிஜிபிள் இல்லாதவங்களும் அப்ளை பண்ணக்கூடாது. அதற்கான காரணங்கள் தான் அவங்க முழுசாக பார்க்குறாங்களே தவிர மற்றபடி அவங்களும் தேர்வு எழுதணும், அரசு பணிக்கு போகணும், ஆசிரியர் ஆகணும்னு சொல்லிட்டு தான் எல்லோருடைய ஆசைங்க. இதில் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு யூஜிடிஆர்பி, pgtrb இந்த கடந்த ஆண்டுகளில் எதன் அடிப்படையில் வந்து எதன் அடிப்படையில் அவங்க எக்ஸாமை வந்து பார்த்திங்கன்னா இன்எலிஜிபிள் ஆகுறாங்க. அதாவது எக்ஸாம் அப்ளை பண்ணிடுறாங்க, பாஸ் பண்ணுறாங்க, சிவிக்கு போகிறாங்க, அதுக்கப்புறம் இன்எலிஜிபிள் பண்ணிடுறாங்க. எந்தெந்த காரணங்களுக்காக அவங்க இன்னும் எலிஜிபிள் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியல் பார்க்குறேன். உங்களுக்கே புரியும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா. நான் ஒரு ஒரு மேஜரைஸே உங்களுக்கு அந்த பிடிஎஃப் இருக்குங்க, அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இந்த கொடுத்துருக்குறேன். இந்த பட்டியல் எல்லாமே டிஆர்பியால் அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்ட இன்எலிஜிபிள் லிஸ்ட்டுங்க. இது வந்து எந்த காரணத்திற்காக, இது வந்து யூஜிடிஆர்பி இதில் டெட் இருக்கிறத மட்டும் நம்ம பார்க்க தேவையில்ல. ஆனால் மற்ற ப்ராப்ளங்கள் இதுலேயும் வருங்க. அதேமாதிரி பிஜிடிஆர்பியும் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு நானும் சொல்லிடுறேன். இதில் பொறுத்த வரைக்கும் இந்த பட்டியல் மட்டும்தான் நம்மளுக்கு வரும். இதில் பெரும்பாலும் அந்த ஈக்குவலன், not ஈக்குவலன் இந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குங்க. இதில் கேட்டிருப்பாங்க லாங்குவேஜாக அல்லது அகடாமிக் சப்ஜெக்ட்ஸாக, மற்றபடி அந்த ஈக்குவலன் சப்ஜெக்டான்னு கேட்டிருப்பாங்க. நம்ம ஈக்குவலன் எதுன்னு சொல்லிட்டு அந்த டான்சி வெப்சைட் இருக்குங்க, அதுவும் நான் கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ஈக்குவலன் நம்ம சப்ஜெக்ட் பாருங்கள். முன்ன பதினான்கு சப்ஜெக்ட் இருக்குங்க இப்போ pgtrb பொறுத்த வரைக்கும். அந்த லிஸ்ட்டு விட்டுருப்பாங்க. ஒரு சில பேர் அதை டேரெக்டாக குவாலிஃபிகேஷன் இருப்பாங்க. நிறையா தேர்வர்கள் ஈக்குவலனில் இருப்பீங்க. அந்த ஈக்குவலன்லேருந்து நீங்கள் அந்த எந்த காலேஜில் படித்தா, எந்த கோர்ஸ் படித்தா, எந்த கோர்ஸுக்கு ஈக்குவலானது இந்த கோர்ஸு, அதே மாதிரி எந்த யூனிவர்சிட்டிக்கு ஈக்குவலானது இந்த யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு லிஸ்ட் அவுட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எலிஜிபிள் லிஸ்ட்டும் கொடுத்துருப்பாங்க, இன்எலிஜிபிள் லிஸ்ட்டும் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டியலையும் நீங்கள் கவனமாக பாருங்கள். நீங்கள் அந்த டேன்ஸ் கண்டிப்பாக அந்த ஈக்குவலன் டிகிரி யாரெல்லாம் போடுறீங்களோ அவங்களுக்கு அந்த ஜிஓ இருந்தால் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் படித்து மார்க் அதிகமாக எடுத்திருந்தாலும் சரிங்க, நீங்கள் வெளியே வர்றது பிரச்சனைங்க. பாருங்கள், மார்க்லாம் நூறு மார்க் நல்ல நல்ல மார்க் வாங்கியிருப்பாங்க. ஆனால் அவங்க சரியான மெத்தட் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்டி நோட்டிஃபிகேஷன் நாற்பத்தி ரெண்டு பக்கம் இருக்குதுங்க. மேக்ஸிமம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இதில் தாங்க அவங்க வெளியே போகிறாங்க. அதே மாதிரி அந்த நோட்டிஃபிகேஷன் குறிப்பிட்ட கேட்டகரி இது முடிச்சிருக்கணும், அதெல்லாம் பாருங்கள், தொடர்ச்சியாக இதில் பார்க்கலாம். அதே மாதிரி அந்த மினிமம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அதுவும் பெறாமல் இருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு இதுக்கான கல்வி தகுதி பார்க்கணுங்க. எத்தனை பர்சன்டேஜுக்கு மேலே இருந்தால் எலிஜிபிள், எத்தனை பர்சன்டேஜுக்கு கீழே not ineligible. இது அதே மாதிரி எது மாதிரி பேட்டர்ன், எந்த பேட்டர்னில் அவங்க படிச்சிருக்கணும் முடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம கொடுத்துருக்குறாங்க. அந்த பட்டியல் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கணுங்க.
அதே மாதிரி இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குங்க. அது யூஜியில் கிராஸ் மேஜர் பண்ணுவாங்க. யூஜியில் ஒரு மாதிரி படிச்சுக்கோங்க, பிஜியில் ஒரு மாடல் படிச்சிருப்பாங்க, அது எலிஜிபிள் கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த பட்டியலில் பாருங்கள், அவங்க கேட்டகிரி அந்த டேர்ன் எந்த டேர்னை செலக்ட் பண்ணிருக்கிறாங்க. அவங்க ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா கேட்டகிரி ஃபோரே கிடையாது. ஆனால் அவங்க அந்த கேட்டகிரி சேர்ந்ததாக அவங்க அப்ளை பண்ணிட்டாங்க. அப்போது இன்எலிஜிபிள் பண்ணிவிடுவாங்க. அப்போ பாருங்கள், பிடபிள்யூடி கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்டு கொடுத்துருப்பாங்க, இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுத்துருப்பாங்க, யாரெல்லாம் எலிஜிபிள்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக பார்த்துக்கணும். இந்த பர்சன்டேஜுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் எலிஜிபிள்னு அவங்க லிஸ்ட்டு கொடுக்கும்போது நீங்கள் அதை படிக்கணுங்க. அப்போ பார்த்துட்டு அந்த பர்சன்டேஜுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணணும். இல்லைன்னா வேறு கேட்டகரி ஏதோ ஒன்று பண்ணிடாதீங்க, அது உங்களுக்கு இருங்க. நான் இந்த வீடியோ அடுத்து தொடர்ந்து இன்னொரு வீடியோ என்றைக்கும் போடுவேன், அதை மறக்காமல் நீங்கள் பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா தான் ஓ அப்போ ஒரு தெளிவு கிடைக்கும், எந்தெந்த இடத்துல நம்ம கவனமாக அப்ளிகேஷன் போடணும்னு சொல்லி. ஏன்னா இது வரைக்குமே ஒரு நாற்பதாயிரம் பேர் பக்கமாக தாங்க போட்டிருக்காங்க. அப்போ நம்ம இன்னும் நிறைய பேர் பண்ண வேண்டியது இருக்குது. அதை நீங்கள் கவனமாக பார்த்துட்டு உங்களுக்கு எந்தெந்த சூழலில் உங்களுக்கு சந்தேகம் வருதோ எல்லாத்தையும் தெளிவுபடுத்தி அழகாக உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேங்க. அது இன்னொரு பட்டியலுங்க. இதில் பொறுத்த வரைக்கும் மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நிறையா வாங்காமல் இருக்காங்க. அதே மாதிரி பிஎஸ்டிஎம் அவங்க அந்த கேட்டகரியே இருக்க மாட்டாங்க. இப்போ இருப்பாங்க இல்லைன்னு சொல்லுங்க, ப்ளஸ் டூ வரைக்கும் அவங்க தமிழில் படிச்சிருப்பாங்க, யூஜி இங்கிலீஷில் படிச்சிருப்பாங்க, அடுத்த பிஜி இங்கிலீஷில் படிச்சிருப்பாங்க, இல்லை யூஜி தமிழில் படிச்சிருப்பாங்க, பிஜி இங்கிலீஷில் படிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி கேட்டகரியில் அவங்க பிஎஸ்டிஎம்னா ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்துங்க எம்ஏ பிஎட் இது எல்லாமே அந்த முழு கல்வி தகுதியுமே தமிழில் படிச்சிருந்தால் மட்டும்தான் அவங்க எலிஜிபிள்ங்க. ஏதாச்சும் ஒரு கோர்ஸில் ஏதாச்சும் நீங்கள் இங்கிலீஷில் பண்ணுறீங்கன்னா அது பிஎஸ்டிஎம்க்கு அப்ளிகேஷன் கிடையாது. நீங்கள் அப்ளை பண்ணாலும் இவங்களாம் பாருங்கள், அப்ளை பண்ணும்போது பண்ணிட்டாங்க, சிவியில் ரிஜெக்ட் பண்ணுங்க. இந்த லிஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு சிவிலிங்க நல்ல மார்க் எடுத்திருக்காங்க, படிச்சிருக்காங்க, இருந்தாலும் அந்த கல்வி தகுதிகள் முக்கிய அடிப்படையில் இவங்க வெளியேற்றப்படுறாங்க. பெரும்பாலும் அந்த குறைந்தபட்ச கல்வி தகுதி இது பண்ணுறாங்க. அதே மாதிரி இன்னொரு தப்பு, படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்களும் அப்ளை பண்ணுறாங்க. அது தயவு செஞ்சு அந்த தப்பை பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ படிக்கிற எம்ஏ முடிச்சிடறாங்க, பிஎட் இன்னும் எக்ஸாமே வரல, அவங்க இப்போ அப்ளை பண்ணிடுறாங்க. அது நான் போஸ்டிங் சிவி போகும்போது கண்டிப்பாக எல்லா சர்டிஃபிகேட்டும் வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பிஎட் ஃபோர்த் செம் படிச்சுட்டு இருக்குங்க, அப்போ நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. இந்த நோட்டிஃபிகேஷன் வரும்போது அப்ளை பண்ணும்போது நீங்கள் எந்தெந்த கல்வி தகுதி முழுசாக நீங்கள் வச்சுருக்கிறீங்களோ அதன் அடிப்படையில் மட்டுமே நீங்கள் தகுதி என்று நிர்ணயிங்க. அதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி பாருங்கள், இர்ரெலவென்ட் சப்ஜெக்ட், அவங்க அந்த தொடர்பே இருக்காது, அந்த கோர்ஸே சம்மந்தம் இருக்காது, இங்கே அந்த எலிஜிபிளே இல்லாமல் இருக்கும். அந்த லிஸ்ட்டும் அவங்க அப்ளை பண்ணிருப்பாங்க ஏதோ ஒரு கோர்ஸில். அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த பதினாலு மேஜரில் கவர் ஆகுறீங்களா, டேரெக்டாகவோ அல்லது ஈக்குவலண்டாவோ இருந்தீங்களா மட்டும் எலிஜிபிளாக இருந்தால் பண்ணுங்கள். இல்லாத பட்சத்து அது பண்ண வேண்டாங்க. அதாவது தொடர்பில்லாத பாடங்கள் யூஜியில் ஒன்று படிச்சிருப்பாங்க, பிஜியில் ஒன்று படிச்சிருப்பாங்க, அதனால் அது எலிஜிபிலிட்டி கிடையாது. அதையும் நீங்கள் தெளிவுபடுத்திக்கங்க.
இதில் பாருங்கள், நம்ம அந்த ரிசர்வேஷன் பார்க்கணும் பாருங்களா. இதில் இவங்க ஒரு தேர்வர் வந்து எஸ்ஜிடி இடைநிலை ஆசிரியராக பணிபுரிகிறாங்க. அவங்களுக்கு உள் ஒதுக்கீடு இருக்குதுங்க. அவங்க வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்னு சொல்லிட்டு அந்த சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணாமல் விட்டுருக்காங்க. நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க, நீங்கள் எக்ஸாம் எழுதலாம். ஆனால் நீங்கள் சிவி போகும்போது கண்டிப்பாக ஒரிஜினல் சர்டிஃபிகேட் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும். அப்போ நீங்கள் கண்டிப்பாக மாட்டிக்கிங்க. அப்ளிகேஷன் போடும்போது கவனமாக பார்க்கணுங்க. நிறைய நிறைய ஆனால் இந்த டைம் கொஞ்சம் நிறைய சேஞ்சஸ் இருக்குங்க. அதனால் கவனமாக பார்த்து தான் நம்ம பார்த்து பார்த்து அப்ளை பண்ணணும். ஏன்னா எங்கேயாச்சும் தப்பு நடந்தாலுமே அது ரொம்ப பெரிய பாதிப்பு இருக்குங்க. நீங்கள் கூட கேண்டிடேட் போங்க, உட்காருங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகுங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. தாராளமாக நீங்கள் பொறுமையாக நீங்கள் ஒரு டேட்டா ஃபில் பண்ணிவிட்டு வாங்க. ஃபில் பண்ணதுக்கு அப்புறமும் நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கிட்டே வாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அடுத்ததாக பாருங்கள், இன்னொரு பிரிவில் என்ன வந்திருக்காங்கன்னா, அதான் பிடபிள்யூடி எம்ஐ கேட்டகிரி. அவங்க வந்து not a PWD category அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. அப்போது நம்ம எந்த கேட்டகிரி அப்ளை பண்ணுறோமோ அது ரொம்ப முக்கியமானது. P W D, Tamil medium, second grade teachers, இது மாதிரி நம்ம ப இப்போ சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணும்போது ரொம்ப பார்த்து பண்ணுங்கள். இது இன்னொரு மேஜருக்கு வந்த சப்ஜெக்ட்டுங்க. இதில் பாருங்கள், பெரும்பாலும் அந்த ஈக்குவலன் சர்டிஃபிகேட்டை அவங்க சரியாக தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பண்ணிடுறாங்க. அதனால தான் அதிகமாக வருங்க. மற்றபடி நீங்கள் பயந்துக்கவே தேவையில்லைங்க. பண்ணாலும் நீங்கள் ச சரி பண்ணிக்கலாம். அதுக்கான டைம் இருக்குது, கரெக்ஷன் ஆப்ஷன் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் பண்ணிக்கங்க. ஆனால் குறிப்பிட்ட பர்டிகுலர்ஸ் மட்டும்தான் கரெக்ஷன் பண்ண முடியும். அதனால தான் சொல்கிறேன், அப்ளை பண்ணும்போது கவனமாக பண்ணுங்கள். அந்த குறைந்தபட்ச கல்வித் தகுதி என்னென்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுருக்கணுங்க. ரொம்ப ரொம்ப அவசியமானது அது. சரிங்க, இதுலேயும் பாருங்கள், இங்கே ஒரு பிஹெச்டிஎம் கேண்டிடேட் இருக்காங்க. Not PhD, பிஹெச்டிஎம்மே இருக்காது. பிஹெச்டிஎம்னா அவங்க முழுசாக கிடையாதுங்க. அவங்க படித்தது சொல்ல வர்றது கேண்டிடேட் நாங்கள் இல்லைங்க சார், நான் ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்கேன் தமிழ் மீடியம், யூஜியும் தமிழ் மீடியம் தான் படித்தேன், பிஎட்டும் தமிழ் மீடியம் தான் படித்தேன். அந்த கோர்ஸ் எம்ஏவில் மாஸ்டர் டிகிரியில் எம்எஸ்சியில் இதில் கிடையாது. அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லுங்க. அது எலிஜிபிள் கிடையாதுங்க. அதனால் அந்த அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட கோர்ஸ்க்கு வந்து ரிசர்வேஷன் இப்போ எம்ஏ இங்கிலீஷ்லாம் அவங்க தமிழ்லாம் பண்ண முடியாது, இங்கிலீஷ் மட்டும்தாங்க. அப்போ அது மாதிரி இதில் இது வந்து ஹரிசாண்டல் ரிசர்வேஷன். அந்த கேட்டகரி கேட்டே கேண்டிடேட்ஸ் இல்லைன்னா அதை தூக்கி ஜென்ரல் இதை கொடுத்துருவாங்க, அதுக்கு ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் வந்து இது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இது வந்து ஸ்பெஷல் பிஎட், அது இதில் அப்ளிகேபிள் ஆகாதுங்க. அது நிறைய பேர் கேட்குறாங்க, ஓவர்லேப்பிங் நான் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொல்கிறேங்க. அதனால தான் பிரச்சனை. ஏன்னா அவங்க ப்ளஸ் டூ முடிச்சுறாங்க, யூஜி முடிச்சுறாங்க, மாஸ்டர் டிகிரி போடுறாங்க, ப்ளஸ் சேம் the time என்ன பண்ணிடுறாங்க, பிஎடும் போட்டுக்கிறாங்க. ஒரே அகாடமிக் இயரில் ரெண்டு கோர்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி அது எலிஜிபிள்னாலும் இங்கே நம்மளுக்கு அப்ளிகேபிள் ஆகாது. அப்ளிகேஷன் போட்டிங்கன்னாவே எடுக்காது. நீங்கள் டேட்டா மாற்றி கொடுத்தாலும் சிவியில் மாட்டிக்குவீங்க. அந்த தப்பை நீங்கள் பண்ணிடாதீங்க.
இங்கே இப்போ நான் இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் பாருங்கள். யூஜி பாடுறாங்க, பிஎட் ஆகஸ்ட்டில் பண்ணுறாங்க. அதாவது யூஜி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, பிஎடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஆனால் அதுக்கப்புறம் டெட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது ஃபோர்த்து செமஸ்டர்லேயே படிக்கிறாங்க. இதுதான் கரண்டில் படிக்கிறவங்க நாங்கள் எழுதணும்னு சொல்கிறது காரணமே. இப்போ நீங்கள் பிஎட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதோ அல்லது எம்ஏ அல்லது எம்எஸ்சி பண்ணும்போதோ நீங்கள் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. சர்டிஃபிகேட் யாரெல்லாம் கையில் இருக்கிறோம் அவங்கள பாருங்கள். இப்போ வராதவங்க ஒரு சில கேட்டகரி இருக்காங்க. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடித்தவங்களுக்கு பிஎட்டில் இன்னும் வரலங்கிறீங்க. நீங்கள் தமிழ்நாடு டீச்சர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டி சென்னைக்கு போய் அப் அப்ரோச் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான இது கொடுத்துருவாங்க. நீங்கள் காலேஜ் மூலமாக வரதுக்கு லேட் ஆயிரும். நம்மளுக்கு டைம் இருந்தாலுமே அதை வெயிட் பண்ண தேவையில்ல, நம்ம பார்த்துக்குங்க. அதே மாதிரி எந்தெந்த யூனிவர்சிட்டி எலிஜிபிள், எந்தெந்த யூனிவர்சிட்டி not eligible அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணுங்க. அதே மாதிரி அந்த குறிப்பிட்ட மேஜர் பாருங்கள், யூஜி ஸ்டடிடு ப பிடெக் பயோடெக்னாலஜி இன் அண்ணா யூனிவர்சிட்டி. அதே மாதிரி father name mentioned Syed Daniel in கம்யூ அந்த சர்டிஃபிகேட்டில் இருக்குது. ஆனால் அங்கே வந்து மாறிடுங்க, அவங்க வந்து இன்சியல் மாறுங்க. அதனால தான் அப்பா பேர் இதெல்லாம் மாறிடக்கூடாது. அதனால் கவனமாக பார்த்துட்டு போட்டுருங்க. ஓகே, சரி, இது தொடர்பானதாங்க வரும். அதனால தான் இந்த இதுதான் அதையும் பார்த்துக்குங்க. எந்த கோர்ஸ் எலிஜிபிள், எந்த யூனிவர்சிட்டி எலிஜிபிள், ஈக்குவலன்ஸ் சரியாக இருக்கா, எல்லாமே நீங்கள் தரவாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. அப்படி இல்லைங்களா நோட்டிஃபிகேஷன் நீங்கள் ஒரு இன்றைக்கி ஒரு ஒரு அரை மணி நேரம் ச பாருங்கள், நம்ம கோர்ஸு சரியானதாக எலிஜிபிளான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கோசம் நீங்கள் தொடர்ந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண போகிறீங்க, படிக்க போகிறீங்க. அதையும் நல்லா பார்த்து பண்ணுங்கள். எந்த பிரச்சனை மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நீங்கள் நார்மலாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். பிரச்சனை இருந்தாலும் நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம். கரெக்ஷன் பண்ண முடியலனாலும் சிவியில் போய் சரி பண்ணிக்கலாம். நீங்கள் படிக்கிற வேலையை பாருங்கள். இதுக்கோசமே ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு பண்ணிட்டு பண்ணால் இன்னுமே ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு லிஸ்ட் அவுட் எல்லாமே பண்ணியாச்சு, எதனால் எலிஜிபிள்ட்டு இன்எலிஜிபிள்ட்டு அதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் டான்ஸ் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் உங்கள் ஈக்குவலன் இருக்கிறவங்க அதில் செக் பண்ணிங்க. Thank you friends.